இந்த மாடல் போன் வச்சிருக்கீங்களா? அப்போ உங்க பேங்க் அக்கவுண்ட் ஆண்டவன் தான் காப்பாத்தணும். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெறாத பல அறிவியல் சாதனைகள் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் வருடமும் காலமும் நகர்ந்து செல்ல அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அந்த வகையில் தற்பொழுது உள்ள காலகட்டமானது mobile போன்களின் காலகட்டமாக உள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரது கைகளிலும் ஆண்ட்ராய்டு செல்போன் உள்ளது. பிறந்த குழந்தைகளின் அழுகையை நிப்பாட்டுவதற்கும் தற்போது ஆண்ட்ராய்டு mobile போன்கள் பெரிதும் உதவிகரமாக உள்ளது. அன்று நிலா காட்டி உணவு ஊட்டப்பட்டது. இன்று நிலாவின் பாடல்களையும் படங்களையும் வீடியோக்களையும் காமித்து உணவு ஊட்டப்படுகிறது. இதை தவிர சமையலில் ஏதாவது ஒரு புதிய உணவை முயற்சிக்க வேண்டுமென்றாலும் கூட அதற்கும் mobile போன் மிகவும் உதவிகரமாக உள்ளது. எந்த மாநிலத்தின் எந்த நாட்டின் பாடல்களையும் நிகழ்ச்சிகளையும் கூட ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்கலாம். ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் அதற்கான வழியையும் தற்பொழுது mobile போன் காட்டுகிறது. கையில் பணம் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற அத்தியாவசியமும் தற்பொழுது குறைந்து ஆன்லைன் பேமெண்ட் பெருமளவு உபயோகத்தில் உள்ளது. அதோடு சிலர் தனது பிசினஸையும் mobile போனில் செய்து வருகிறார்கள். பங்கு சந்தைகளின் நடவடிக்கைகளையும் mobile போன் மூலமாகவே காண்கிறார்கள். அதற்கும் mobile போன்கள் தான் தற்போது அவசியமாக உள்ளது. இதையும் தாண்டி சிலர் தனது திருமண வீடியோ மற்றும் புகைப்படங்களை mobile போனின் மூலமே எடுத்து வருகிறார்கள். mobile போன்கள் நாடு முழுவதும் பரவியுள்ளது. காலையில் நம்மை எழுப்பிவிடும் அலாரம் முதல் இரவில் குழந்தைகளுக்கு குட் நைட் பாடல் பாட வைத்து தூங்க வைக்கும் செயல் வரை mobile போன் பெரும் அத்தியாவசியமாக உருவெடுத்துள்ளது. ஆக நம் கையில் இவ்வளவு பயன்களை தரக்கூடிய ஒரு பொருளை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சிறிது நேரம் பெருமிதம் கொள்ள வேண்டியதுதான். இருப்பினும் இதில் உள்ள ஆபத்துகள் என்பது இதைவிட அதிகமாக உள்ளது. முன்பு திருட வருபவர்கள் நமது வேலட்டுகளை குறிவைத்து திருடிச் செல்வார்கள். ஆனால் தற்போது நம்மிடம் இருக்கும் தரவுகளை திருடி அதன் மூலம் பல மோசடி மற்றும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஏனென்றால் நமது புகைப்படம், நண்பர்களுடன் நாம் எடுத்துக்கொண்ட வீடியோ, நம் வங்கிக் கணக்கின் முழு விவரங்கள், நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கிய பாஸ்வேர்டுகள் என அனைத்துமே mobile போனில் உள்ளதால் அந்த தரவுகள் அனைத்துமே தற்பொழுது திருடப்பட்டு நவீன உலகத்தின் திருட்டு என்பது இதுதான் என்று திருட்டிலும் அறிவியல் முன்னேறி உள்ளது என்பதை நிரூபித்து வருகின்றனர். இந்த நிலையில் நீங்கள் பயன்படுத்தும் mobile போன் எவ்வளவு பாதுகாப்பானது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. மேலும் இந்தியாவில் அதிக பயன்பாட்டாளர்களை கொண்டுள்ள சாம்சங் mobile போன் பயன்பாட்டாளர்கள் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் சாம்சங் mobile போன்களில் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதாக மத்திய அரசின் கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மேலும் செக்யூரிட்டி அப்டேட்டுகளை தொடர்ச்சியாக அப்டேட் செய்யவும், பிளே ஸ்டோரில் மட்டுமே செயலிகளை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும், மெசேஜ் மற்றும் மெயில்களில் வரும் லிங்கை யாரும் கிளிக் செய்யக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளனர். இதனை உடனடியாக செய்தால் உங்கள் தகவல்கள், தொலைபேசி எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கு போன்றவை பாதுகாப்பாக இருக்கும் என கூறப்படுகிறது.